இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கல் உப்பு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கல்லுப்போட மகிமை என்ன? ஸோ கல்லுப்பு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் பிராணிக் ஹீலிங் அப்படின்ற ஒரு மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்லுப்பை வந்து Negetive Energy அப்சர்வ் பண்ணுறதுக்கு இல்லைன்னா கிளென்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் சக்ராஸில் பேலன்ஸ் பண்ணும். சக்ராஸ் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது இல்லை Negetive Energy ஜாஸ்தி இருக்குன்னா அவங்க வந்து இந்த ராக் Salt டை வந்து ஒரு தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளென்ஸ் பண்ணுவாங்க உங்க உடம்ப. ஸோ அப்போது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள், ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கிளென்ஸ் பண்ணுறது சாதாரண கல் உப்பு. ஸோ பட் இது வந்து இது புதுசாக அப்படின்னா கிடையவே கிடையாது. இதை வந்து ரொம்ப நாளாக நமக்கு இந்த விஷயம் தெரியும். நீங்கள் திருச்செந்தூராக இருக்கட்டும் இல்லை ராமேஸ்வரமாக இருக்கட்டும், அந்த கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கடலில் குளிச்சுட்டு போவீங்க. கடல் வந்து உப்பு தண்ணி தான். அந்த உப்பு தண்ணியில் நீங்கள் குளிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட negative energies, negative thoughts, negative entities இதெல்லாம் இருக்கிறது வந்து உங்களுக்கு டிசால்வ் ஆகும். டிசால்வ் ஆகிட்டு நீங்கள் கொஞ்சம் பியூரிஃபை ஆவீங்க. அந்த பியூரிஃபைடு நீங்கள் வந்து உள்ளே போய் சில நல்ல விஷயங்களை சொல்கிறப்போ, எனக்கு வந்து நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு கடவுளை கும்பிட்றப்போ அங்கே இருக்க PostiveEnergy அப்சர்வ் பண்ணிட்டு வருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் போடுவீங்க, இல்லைனா ஒரு நல்ல விஷயம் உங்களை யாராவது உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் அதை ஒர்க் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இதுதான் வந்து காலங்காலமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த கடலில் போய் குளிக்கிறது எதுக்கு அப்படின்னா நம்ம நெகட்டிவ் எனர்ஜியை வந்து டிசால்வ் பண்ணுறதுக்கு இல்லை டிஸ்இன்டிகிரேட் பண்ணுறதுக்கு. ஏன் நம்ம அடுத்து கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்க PostiveEnergy அப்சர்வ் பண்ணுறதுக்கு. PostiveEnergy இருக்கா இல்லையா நிறைய கேள்விகள் இருக்கும். அது நமக்கு தேவையில்லை. பட் நம்ம வந்து பாசிட்டிவாக சொல்ல முடியும், எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு கேட்குறதே வந்து நல்ல விஷயம் தானே. ஸோ இதை வந்து நீங்கள் கோயிலில் திரும்பி திரும்பி சொல்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு பியூரிஃபைடு நீங்கள் வந்து வீட்டுக்கு வருவீங்க. ஸோ உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். அந்த கிளாரிட்டியை வச்சு நீங்கள் திங்க் பண்ணுறப்போ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறப்போ அந்த டிசிஷன் நிச்சயமாக நல்ல டிசிஷனாக தான் நடக்கும். ஸோ இதுதான் ஒரு ப்ராசஸ். இதே வந்து நீங்கள் ஒரு புது மனை, ஒரு புது வீட்டுக்கு போகிறீங்க இல்லை கிரகப்பிரவேசத்துக்கு போகிறீங்க அப்படின்னா மொத மொத கொண்டு போகிற விஷயம் என்னவாக இருக்கும்? மஞ்சளும் கல்லுப்பும் தான். நீங்கள் நிறைய நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் இந்த கல்லுப்பு கொண்டு கொண்டு போகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து கிளென்சர்னு பார்த்தோம். அதே கல்லுப்பு தான் வந்து ஒரு மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் உங்கள் வீட்டுக்கு வந்து கல்லுப்பு வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செல்வம் பெருகும். இது ஒன்றும் புது விஷயம்லாம் கிடையாது. காலங்காலமாக நம்ம வீட்டில் பண்ணிகிட்டு இருக்கிறதா. நீங்கள் கொஞ்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யார்கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா சம்பளத்தில் மொதல் செலவு வந்து இந்த கல்லுப்பு வாங்குறதா வச்சுருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா செல்வம் பெருகணும் அப்படிங்கிறது விஷயம் தான். ஸோ கல்லுப்பு சாதாரண விஷயம்தான். ஆனால் ஒரு கிளென்சராகவும் பயன்படுது, மணி அட்ராக்ஷனுக்கும் பயன்படுது. இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் கல்லுப்பு எப்போல்லாம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த கல்லுப்பு போட்டு நீங்கள் குளிக்கலாம். குளிக்கிறப்போ உங்களுக்கே வந்து ஒரு தாட்ஸில் ஒரு கிளாரிட்டி வரும். நீங்கள் எடுக்கிற முடிவு வந்து சரியானதாக இருக்கும்.
இன்னும் வந்து அட்வான்ஸ்டாக என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து பீச் தெரப்பின்னு மாற்றிட்டாங்க. ஸோ பீச் தெரப்பின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போல்லாம் டென்ஸ்டாக இருக்கீங்க, இல்லைனா உங்களுக்கு எப்போ ரிலாக்ஸேஷன் தேவைப்படுதோ நீங்கள் பீச்சில் தனியாக ஒரு வாக் போங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க. அதுக்கு பேர் பீச் தெரப்பி. ஸோ ஏன் பீச் தெரப்பினா அங்கே நெகட்டிவ் அயான்ஸ் ஜாஸ்தி இருக்கும். அந்த நெகட்டிவ் அயான்ஸ் ஜாஸ்தி இருக்கப்போ உங்களோட இந்த பிரெயினை வந்து காம் பண்ணும். நீங்கள் எடுக்கிற டிசிஷன்ஸ் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கும். எல்லா ப்ளஸ் மைனஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து டிசிஷன் எடுப்பீங்க. ஸோ இதுக்கு பேர் பீச் தெரப்பின்னு வச்சுட்டாங்க. பட் இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இது எல்லாமே நம்ம வந்து திரும்பி ப்ராப்பராக ஸ்ட்ரக்சராக ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறப்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.